பேசிக்கிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது கூட நம்முடைய உலமாக்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் இருந்து ஞாயிற்றுக்கிழமை என்று அவர்களுக்கு ரம்ஜான் பரிசாக நாங்கள் ஒரு சிறு உதவியை செய்யலாம் என்று அவரிடத்திலே நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். ஏறத்தாழ 300 பள்ளிவாசல் இருக்கக்கூடியவர்களுக்கு 600 பேருக்கு அந்த உதவிகள் ஞாயிற்றுக்கிழமை வழங்கப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கான ஏற்பாடுகளையும் இன்றே தொடங்கிவிடுகிறோம் என்று உறுதியை அன்ப நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றோம். இன்னும் என்ன தேவைகள் இருந்தாலும் சரி, குறிப்பா இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் அனைவருக்குமே சகோதரர்களுக்கு சொல்லுவது, பொதுவா ஒரு அரசியல் தலைவர்னா எங்க ஓட்டு போட்டாங்களோ அங்கதான் முதல்ல வேலை செய்வாங்க. வெற்றி பெறாத இடங்கள்ல பின்னாடி பார்க்கலாம், முதல்ல நம்மளை வெற்றி பெற செய்த இடங்கள்ல பார்க்கலாம்னு அப்படி நினைப்பாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் அப்படி அல்ல. 234 தொகுதிகளுக்கும் சேர்த்து சட்டமன்ற உறுப்பினராக, தானே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அனைத்து தொகுதிகளுக்கும் சமமான வளர்ச்சி திட்டங்களை எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்தோடு செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். சென்னை நீங்களாக ஒரு அரசு நிகழ்ச்சிகளுக்கு அதிக அளவில் சென்ற மாவட்டம் என்ற பெருமையை கோவை மாவட்டம் மாண்பு முதலமைச்சர்கள் வருகிருந்து சிறப்பை சேர்த்திருக்கின்றார்கள். இன்னும் நாம் என்ன தேவைகள் இருந்தாலும் கூட அதை மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாம் எடுத்து செல்லுகின்ற பொழுது முழுவதுமாக அதை நிறைவேற்றி தருவதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள். கோவையிலே குறிப்பாக சாலைகள் எல்லாம் பழுதடைந்திருக்கின்றன. கடந்த காலங்களில் அந்த சாலைகளை புதுப்பிக்காமல் விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். குறிப்பா ஒரு கண்கவர் பெரிய திட்டங்களாக சொல்லிக்கொண்டு கண்கவர் திட்டங்களை மட்டும் மக்களிடத்திலே விளம்பரத்திற்காக செய்துவிட்டு சென்றவர்கள் மத்தியிலே சாலைகள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தவுடன் ஏறத்தாழ 433 கோடி ரூபாய்க்கு கோவை மாநகராட்சியில் மட்டும் தார் சாலைகள் ஏற்கனவே இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக 200 கோடி ரூபாய் நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி அதில் 100 கோடி ரூபாய்க்கான பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேலும் கூடுதலாக 100 கோடி ரூபாய்க்கான அந்த திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அரசினுடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. மிக பிரம்மாண்டமான ஒரு நூலகம் நம்முடைய பகுதியில் கோவையில் இருக்கக்கூடியவர்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராக வேண்டும் என்று சொன்னால் அதை தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக 7 மாடிகள் கொண்ட மிக பிரம்மாண்டமான பெரியார் நூலகத்தை கோவையிலே மாண்பு முதலமைச்சர்கள் அடிக்கல் நாட்டி அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வருகின்ற ஜனவரி மாதம் மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அந்த நூலகத்தை நம்முடைய மாவட்ட மக்களுக்கு திறந்து வைக்க இருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, செம்மொழி பூங்கா ஏறத்தாழ 80 விழுக்காடு பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. ஒரு 20 விழுக்காடு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதையும் விரைவில் மாண்பு முதலமைச்சர்கள் நமக்காக திறந்து வைக்க இருக்கின்றார்கள் என்பதையும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சி என்பது இந்த ஆண்டு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் உங்களோடு கலந்து கொண்டு இந்த நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சியிலே பங்கு பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று அனைவரிடத்திலும் இந்த நேரத்தில் அன்பான வேண்டுகோளாக வைத்து, மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வில் அழைத்தவுடன் எங்களுக்கு வருகை தந்து சிறப்பை சேர்த்திருக்கக்கூடிய அனைத்து மூத்தவர்களுக்கும், அதே போல தோழமை இயக்கங்களை சார்ந்த நேரத்தின் அருமை கருதி அனைவரையும் பேச வைக்க முடியாமல் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே மோகனா கோவிச்சுக்காதீங்க, அனைவருக்கும் வருகை தந்து சிறப்பை சேர்த்திருக்கின்ற அனைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அன்பு கலந்த நன்றியை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, மாண்பு முதலமைச்சருடைய வழியில் துணை முதலமைச்சர் இளம் தலைவர் எங்களை எல்லாம் வழி நடத்தக்கூடிய போற்றுதலுக்குரிய அண்ணன் திரு மாண்பு உதயநிதி அவர்களும் உங்களுக்காக, உங்களுக்கு உறுதுணையாக, உங்களுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் நெஞ்சுரத்தோடு மாண்பு முதலமைச்சருடைய வழியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய வழியில் இன்று நல்லாட்சி நடத்துகின்ற திராவிட நாயகர் மாண்பு முதலமைச்சர் தளபதி என்பதை நாம் நெஞ்சிலே நிறுத்தி வரக்கூடிய களம் என்பது நமக்கான களமாக அமைந்திட வேண்டும். ஒரு வாக்குகள் கூட சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை இயக்கங்களோடு போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களுக்கும் ஒரு மகத்தான வெற்றியை கோவையிலே உருவாக்கி தந்திட வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த நிகழ்வின் மூலமாக உங்களிடத்திலே அன்பான வேண்டுகோளாக வைத்து, 10 தொகுதிகள் இருக்கின்றன, அனைத்தையும் நாம் வென்றோம், நம்முடைய தோழமை வென்றது என்ற வரலாற்று சாதனையை உருவாக்குவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே பங்கு பெற்ற அனைவருக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் எனது சார்பிலும் நன்றியை தெரிவித்து, முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நம்முடைய கரத்தை வலுப்படுத்த மாண்புமிகு தளபதி அவர்கள் நம்மை பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே எடுத்து சொல்லி மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.